நீண்ட காலம் முன்பு இருள் உலகை ஆட்சி செய்தது. அதற்கெதிராக எழுந்தார் தர்மத்தின் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். அவரின் தெய்வீக வாள் ஒளியில் நரகாசுரன் வீழ்ந்தான். அந்த வெற்ற தீயை ஒளியால் வென்ற நாள். இருளின் சாம்பலிலிருந்து ஒளியின் திருவிழா எழுந்தது. சூரியன் உதயமாகும் கிராமங்கள். தங்க நிற வயலில் பெண்கள் உழைக்கின்றனர். சமையலறையில் அம்மா இனிப்புகள் செய்கிறார். வீட்டின் முன் அழகான கோலம். மாலை வந்ததும் வீடு முழுதும் மகிழ்ச்சி. வீடுகளில் தீபங்கள் ஒளிர்கின்றன. தந்தை மகனுக்கு எண்ணெய் தேய்க்கிறார். புதிய உடைகள், புதிய நம்பிக்கை. குடும்பத்துடன் வீட்டில் வழிபாடு. சிரிப்புகள், இனிப்புகள், விளக்குகள். வானில் மின்னும் பட்டாசுகள். ஒவ்வொரு இதயத்திலும் ஒளி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் வாழும் நம் நாகரிகம் இன்னும் உயிருடன் திகழ்கிறது. அதை காத்து நிற்க நம் முன்னோர்கள் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். அவர்களின் தியாகம்தான் இன்று நம் ஒளியின் அடித்தளம். நாம் மறக்கக்கூடாது அவர்களின் போராட்டத்தையும் பெருமையையும். நம் வரலாறு, நம் மொழி, நம் கலாச்சாரம், நம் இசை, நம் மரபு, இதுவே நம் உயிர். அதை பெருமையுடன் தழுவுவோம், எப்போதும் காத்து நிற்போம். இன்று நாம் கொண்டாடுவது ஒளியின் விழா மட்டுமல்ல, நம் எதிர்காலத்தின் நம்பிக்கையையும். இந்த தீபாவளியில் நம் இதயங்களிலும் நம் வீட்டிலும் நம் தலைமுறைகளிலும் ஒளி என்றும் பிரகாசிக்கட்டும். ஒளி என்றும் ஒளிரட்டும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள்.